நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பை தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் முன்னணி நிறுவனத்திலிருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் Yamaha racing Walters Moto hub இந்த நிறுவனத்திலிருந்து பல்வேறு பதவிகளுக்காக கேட்டிருக்காங்க. ஸ்பேர்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆண்கள் இல்லாட்டி பெண்கள் விண்ணப்பிக்கலாம். பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. சர்வீஸ் மேனேஜருக்கு குறைஞ்சபட்சம் மூன்று வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. சர்வீஸ் அட்வைசருக்கு மினிமம் ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மெக்கானிக்கு ஒரு வருட அனுபவம், பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. பேக் ஆஃபீஸுக்கு பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. கேஷியருக்கு ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம்னா, அவங்க கொடுத்துருக்க தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தொலைபேசி எண் nine three six three four zero eight five zero five. இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மாருதி சுசுகி. இந்த நிறுவனத்திலிருந்து பல்வேறு பதவிகளுக்காக வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்ன பதவினா sales executive, team leader, technician, service advisor, body shop advisor, body shop supervisor, telecaller for service, driver இந்த பதவிக்கெல்லாம் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் ஆட்டோமொபைல் துறையில் ஒரு வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் கிரெஸ்கோ மாருதி, கீழ்ப்பாக்கம், சென்னையில் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனம் வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்ன இடத்துல வேலைவாய்ப்பு இருக்குன்னா கீழ்ப்பாக், திருமுல்லைவாயல், செம்பாக்கம், கிளம்பாக்கம், கும்மிடிப்பூண்டி, மாதவரம், கீழ்ப்பாக், நெக்ஸா இந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கான வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க seven eight two four zero six zero eight three nine அல்லது nine one five double zero two zero nine double six அல்லது seven eight two four zero six zero seven nine four அல்லது seven three zero five zero eight seven double zero seven இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஈமா வாஸ்னி உண்டாய் ஒசூரில் அமைஞ்சிருக்கு. பல்வேறு பதவிகளுக்காக கேட்டிருக்காங்க. மேனேஜர் சேல் எட்டுலேருந்து பத்து வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மார்க்கெட்டிங் மேனேஜருக்கு மூன்றுலேருந்து ஐந்து வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. யூஸ்ட் கார் மேனேஜருக்கு மூன்றுலேருந்து ஐந்து வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. சர்வீஸ் மேனேஜருக்கு நாலுலேருந்து ஆறு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. பாடி ஷாப் மேனேஜருக்கு மூணுலேருந்து நாலு வருட அனுபவம், சிஆர்எம் சேல்ஸுக்கு நாலுலேருந்து ஆறு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி டிப்ளமோ முடித்தவங்க கேட்டிருக்காங்க. லொக்கேஷன் கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஒசூர், அரூர் இந்த இடத்துல வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு உங்களோட பயோடேட்டாவை ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைக்கலாம். உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. Seven double three nine five seven double three nine five அல்லது eight nine two five eight four five four four three இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது Royal Enfield Velavan motor cycles இந்த நிறுவனத்திலிருந்து sales executive, customer delight manager, telesales executive, service consultant இந்த பதவிகளை வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தி நாலாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. சம்பளம் இல்லாமல் ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். முடியலாம் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு ரிலேட்டடாக சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் eight double two double zero five nine one three one இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே தமிழ்நாடு மற்றும் ஒசூர்லேருந்து வந்திருக்கக்கூடிய தனியார் நிறுவனத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய பல்வேறு பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.